பள்ளிக்கூடத்துல, காலேஜ் படிக்கக்கூடிய இடங்களில் இஸ்லாமிய பெண்கள் பர்தா அணியக்கூடாது, இஸ்லாமிய பெண்கள் பர்தா அணிந்து வரக்கூடாது, இப்படியெல்லாம் தடை விதிக்கின்றார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவருடைய மதத்திலே எத்தனையோ கொலை குற்றங்கள் நடக்கின்றது. அவருடைய மதத்திலே அவருடைய பெண்களுக்கே பாதுகாப்பே இல்லாமல் இருக்கும் பொழுது அதை கவனிக்க மாட்டார்கள். நாலு பேர் என்ன செய்வான்? இந்த ஒரு சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம், ஒரு பெண்மணியை என்ன செஞ்ச, ஒரு 4-5 கையவர்கள் தூக்கி கொண்டு போய் கூட்டு சேர்ந்து அந்த பெண்ணை தொந்தரவு செய்து இடைஞ்சல் கொடுத்து பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்து என்னென்ன அநியாயம் பண்ணாங்க. போலீஸ் காவல் அதிகாரிகள் என்ன செஞ்சாங்க? எத்தனை மணி நேரத்துல மிகவும் விரைவாக தனிப்படை அமைச்சு அவளை சுட்டு பிடித்திருக்கின்றார்கள். என்ன செய்யணும்னு சொன்னா, சவுதி அரேபியில உள்ள தண்டனை என்ன? ஒரு திருடினால் கை வெட்டப்பட வேண்டும், திருடினால் கை வெட்டப்பட வேண்டும். ரசூலுல்லாட்ட வந்து உயர்குலத்து பெண்மணி எல்லாம் ரசூலுல்லாட்ட வந்தாங்க. யார் ரசூலுல்லாஹ், இந்த மாதிரி உயர்குலத்து பெண்கள் எல்லாம் என்ன செய்ய திருடி விட்டார்கள். ரசூலுல்லாட்ட செய்தி போச்சுன்னு சொன்னா என்ன செய்வாங்க? ரசூலுல்லாவோட தண்டனை என்ன? கை வெட்டப்பட வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹ் சொல்லிவிடுவார்களே. இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் சொல்லி ரசூலுல்லாஹுடைய உற்ற நண்பர், அந்த நண்பரிடத்துல சஹாபாக்கள் வருகின்றாங்க. இந்த மாதிரி ரசூலுல்லாட்ட எடுத்து சொல்லுங்க, அவர்கள் பெரிய பணக்கார பெண்மணிகளா இருக்கிறாங்க, அந்த பெண்மணியும் பேரும் பாத்திமா தான், அந்த பெண்மணி பேரு பாத்திமா தான். அந்த பெண்மணி என்ன செய்து விட்டார்கள்? திருடி விட்டார்கள். திருடினதுனால தண்டனை என்ன செய்யப்பட வேண்டும்? ரசூலுல்லாஹ் தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா கை வெட்டிடுவாங்களே. இந்த தண்டனையை தப்பிப்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹுடைய உற்ற நண்பராக இருக்கக்கூடிய அந்த சஹாபிட்ட சொல்லுகின்றார்கள். ரசூலுல்லாஹ் இந்த செய்தி வருகின்றது, யார் ரசூலுல்லாஹ், இந்த மாதிரி உயர்குலத்து பெண்களை திருடி விட்டார்கள், அதாவது அவரோட தண்டனையை செய்ய குறைத்துக் கொள்ளுங்கள் என்று கொள்ளும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே மெம்பர்ல ஏறுகின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பர்ல ஏறுகின்றார்கள். ஏறிவிட்டு வல்லதி பினஃப்ஸி பியதி, என்னுடைய உயிர் எவன் கைவசம் உள்ளதோ, என்னுடைய உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக சொல்கின்றேன். வல்லதி ஃபாத்திமா பின்த் முஹம்மத் சுரிகத் லகதாவத் யதஹா, ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, அல்லாஹ்வின் மீது ஆணையாக இந்த முகம்மதுடைய மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் ரசூலுல்லாஹ் ஈரக்குலை துண்டு என்றாக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் அப்படி அழைத்து வந்தார்கள். செல்ல மகளாக ஈரக்கொலை துண்டாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை வைத்திருந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த ஃபாத்திமா அன்னை அவர்களே அவர்கள் திருடி இருந்தாலும் லகதாவது யதஹா, அவர்களுடைய நான் கையை நான் துண்டித்திருப்பேன் என்பதாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள், சொல்லியார்கள் அல்லவா.